எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இனிமேல் சப்பாத்தி போடுறதுக்கு இண்டக்ஷன் அடுப்பு போதுங்க. இண்டக்ஷன் அடுப்பை அடுப்பை மட்டும் யூஸ் பண்ணாமல் இப்போ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு சப்பாத்தி பரத்துற பலகை தேவையில்லைங்க. நமக்கு இந்த இண்டக்ஷன் அடுப்பே க்ளீன் பண்ணி இதிலே நம்ம பெருசாகவே நம்ம பரத்தலாம். நல்ல பெருசாகவும் அகலமாகவும் பரத்தலாம். இதனால நமக்கு சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. சின்ன பலகையில் சின்ன சின்னதாக போட தேவையில்லை. இந்த மாதிரி நமக்கு பெரிய இடம் இருக்கிறனால நம்ம பெருசாகவே பரத்தலாம். அப்போ அது ரொம்ப லேசான முறையில் பரத்த முடியும். இந்த மாதிரி நம்ம ரொம்ப பெருசாக லேசாக பரத்தி இப்படி நாலாக மடக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது பூரிலாம் பரத்தும் போது நல்லா ஃபுல்லாக அந்த இண்டக்ஷன் அடுப்பு அளவுக்கு பெருசாக நல்லா பரத்திட்டு அதில் ரவுண்ட் ரவுண்டாக ஒரு மூடி அளவுக்கு வச்சு எடுத்திங்கன்னா பூரிக்கு சீக்கிரமே நம்ம மாவு ப பரத்திடலாம். இப்போ ஈஸியாக பலகையை திருப்பி திருப்பி இந்த மாதிரி பரத்தாமல் ஒரே தடவையிலே பரத்தி எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நேரத்துக்கு சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி நம்ம சேனலில் உள்ள கிராஃப்ட் அண்ட் டிப்ஸ் வீடியோக்கு ஒரு விசிட் போயிட்டு வந்துருங்க.